போலீஸ் SI எக்ஸாமுக்கான ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் இன்னிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதை பத்தி ஏற்கனவே ஒரு ஸ்டடி பிளானோட டீடைல் வீடியோ கொடுத்திருந்தோம். எப்படி வந்து ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்திருந்தோம். இன்னைக்கு முதல் தேர்வு ஸ்டார்ட் ஆகுது. இனிமேல் நான் ஜாயின் பண்ண முடியுமா சார்? எஸ், ஜாயின் பண்ணலாம். எப்போ டெஸ்ட் வந்து அப்டேட் ஆக போகுது, எப்படி டெஸ்ட் எழுதுறது அப்படிங்கிறதெல்லாம் நான் கொடுத்துருப்பேன். இருந்தாலும் ஃபைனலா இன்னொரு வாட்டி வந்து உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணிடுறேன். இன்னிலிருந்து டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்க எப்போ வேணும்னாலும் எழுதி கொள்ளலாம். ஸோ இப்பதான் எழுதணும், 10 மணிக்கு தான் எழுதணும், 11 மணிக்கு தான் எழுதணும், ஒரு வாட்டி தான் எழுதணும், ரெண்டு வாட்டி தான் எழுதணும், எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. உங்களுக்கு எப்போ படிச்சு முடிச்சிட்டேன் இந்த டாபிக்கா, இதுக்கான சிலபஸ் ஃபர்ஸ்ட் டெஸ்ட், இதுக்கான போர்ஷன் இதுதான், மேக்ஸ்ல இதை படிக்கணுமா, சயின்ஸ்ல இதை படிக்கணுமா அப்படிங்கிறத முடிவு பண்ணி உங்களுக்கு ஒரு பிளான் கொடுத்துருக்கேன்னா அதை பார்த்து நீங்க படிச்சிட்டீங்களா, ஓகே, இப்போ நான் அதில் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கும் போது ஓகே வாங்க, முடிச்சதுக்கு அப்புறம் வாங்க இந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணி பாருங்க. இதுல என்ன ஸ்கோர் வருது, எங்கெங்க தப்பு பண்ணியிருக்கோம், ஓகே அனலைஸ் பண்ணுங்க, இதெல்லாம் தப்பா இருக்கா, ஏன் தப்பு, எப்படி தப்பு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு ஓகே இதை ரெக்டிஃபை பண்ணுங்க. ஸோ அனலிசிஸ் பண்ணுங்க. ஸோ அதுதான் வந்து டெஸ்ட் பேட்சோடைய ஒரு பிளான். ஓகேங்களா? அதுவும் பிளான் இருந்தாதான் ஓகே நம்ம இன்னைக்கு இதை படிக்க போறோம், நாளைக்கு அதை படிக்க போறோம், அடுத்த நாள் அதை படிக்க போறோம் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரக்சர்டா இருப்போம். நம்ம வந்து அடுத்தடுத்து என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற ஒவ்வொரு ஸ்டேஜா வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறது நம்மளே வந்து தெளிவா இருப்போம். இல்ல அப்படின்னா நாம இன்னைக்கு ஒரு லெசன் படிப்போம், நாளைக்கு ஒன்று பார்ப்போம், ரெண்டு வீடியோ யூடியூப் வீடியோ பார்ப்போம். நம்மளோட ஒரு பிளானே இல்லாம இது ஒண்ணு அது ஒண்ணு ஏனோ தானோ நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருப்போம். ஸோ நம்ம வந்து இதை முடிச்சோமா முடிக்கலையா, நம்ம தேர்வு வெற்றியை நோக்கி போய்கிட்டு இருக்கா, நம்ம போகக்கூடிய பாதை வெற்றி பாதையில இருக்கா அப்படிங்கிறத முடிவு பண்ண வேண்டியது நீங்க. அதனால ஒரு ப்ராப்பரான பிளான் வச்சுக்கோங்க. அந்த பிளானை பேஸ் பண்ணி உங்களோட ப்ரிப்பரேஷனை கொடுங்க. ஓகே, அதுக்கு என்ன தேவை, என்ன டைம் தேவை, அதை கொடுத்து டெய்லியும் எவ்வளவு நேரம் படிக்க முடியுமோ படிச்சுங்க அப்படின்னா கண்டிப்பா வெற்றி, யாராலையும் தடுக்க முடியாது. அது தொடர்ந்து பண்ணணும், அவ்வளவுதான் ஒரே விஷயம். சரிங்களா? நீங்க வந்து நல்லா படிப்பேன் படிக்க மாட்டேன் அப்படிங்கிற விஷயம்லாம் கிடையாது. யார் வந்து ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்யறாங்களோ அவங்களுக்கு அந்த வெற்றி கண்டிப்பா கிடைக்கும். விடாமுயற்சியோட பண்ணணும். ஸோ டெஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷனுக்கான பிளான். ஸோ முதல்ல நம்ம ஆப்ல ஒன்று வந்து நீங்க லேப்டாப்லையும் இதை ஆன்லைன் டெஸ்டா வீட்டில இருந்து எழுதிக்கலாம், இல்ல மொபைல் ஆப்ல இருந்தும் டெஸ்டா எழுதிக்கலாம். சரியா? இதை பத்தி நான் ஏற்கனவே வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கேன். இப்பவே நான் ஒரு வாட்டி ஃபைனலா இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? நம்ம வெப்சைட் போனீங்க, இந்த லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். நம்மளுடைய அதிகமானுடைய ஆப் மூலியம் நிறைய டெஸ்ட் பேட்சஸ் வந்து நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து எஸ்ஐக்கான ஒரு வாரியர் டெஸ்ட் வந்து நம்ம கொடுத்துருந்தோமா? ஸோ வாரியர்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா ஃபர்ஸ்டே வந்துடும். ஓகேங்களா? இது வந்து ஆன்லைன் டெஸ்ட் தான் சார். ஓகேங்களா? புரியுதா? ஸோ பிடிஎஃபா எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புவீங்களா சார், டெலிகிராமில் அனுப்புவீங்களா சார்? அங்கெல்லாம் எங்கேயும் வராது. ஸோ முழுக்க முழுக்க இங்கேயே கொஸ்டின் டிஸ்பிளே ஆகும், ஆன்சர் பண்ணுவீங்க. திரும்ப நீங்கள் எத்தனை வாட்டி வேணாலும் அட்டன் பண்ணிக்கலாம், திரும்ப ரீட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது எல்லா ஆப்ஷனும் இங்கே இருக்கு. ஓகே, ஸோ கண்டென்ட்டுக்குள்ளே போனீங்க அப்படின்னா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், பிளான், இதை பற்றிலாம் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? மாடல் கொஸ்டின் பேப்பர்ஸ் இருக்கும், ஸ்டடி பிளான் இருக்கா, ஓப்பன் பண்ணீங்கன்னா ஸ்டடி பிளான் உங்களுக்கு வந்துடும். டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா இதை பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான டெஸ்ட் நடக்குது. சார் எனக்கு எஸ்ஐக்கு படிக்கிறதுக்கு புக்கு இல்லை சார், இந்த புக்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. பள்ளி பாட புத்தகங்கள் எஸ்சிஆர்டி பேஸ் பண்ண புக்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும், வாங்கி வச்சுக்கோங்க. சரிங்களா?
ஃபர்ஸ்ட் டெஸ்ட் என்ன போர்ஷன் இருக்கு பாருங்க. உளவியல் இருக்கு, கணிதம் இருக்கு, பயாலஜி இருக்கு, பாலிட்டி இருக்கு. எல்லாத்துலயுமே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பேரலா படிச்சுக்கிட்டே வரோம். சரியா? ஸோ அதுல என்னென்ன டாபிக் இருக்குங்கிறத கொடுத்துருக்கோம். இதை படிங்க. இதை படிச்சுட்டு இதுல இருந்து தான் டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? இந்த பிளானை பார்த்துட்டீங்க. ஓகே, சரி, எனக்கு டெஸ்ட் எப்படி எழுதுறது? ஆன்லைன் டெஸ்ட் ஒரு டெமோ டெஸ்ட் சும்மா வந்து கொடுத்துருக்கேன். இதை அட்டம்ப்ட்னு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எஸ், ஓ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வருதா, ரீட் பண்ணுங்க. எப்படி வரும் என்ன அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? அதுல சில விஷயங்கள் கொடுத்துருப்போம். அதாவது எல்லா கொஸ்டினையும் ஆன்சர் பண்ணி முடிச்சிட்டீங்கன்னக்கு அப்புறம் சப்மிட் பண்ணுங்க. இல்ல ஒருவேளை நான் டெஸ்ட்டுக்கு வந்து 2 மணி நேரம் டைம் கொடுத்துருக்கேன்னா 2 மணி நேரம் முடிஞ்சிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அதுவே சப்மிட்டும் ஆயிடும். எக்ஸ்ட்ராலாம் டைம் கொடுக்காது உங்களுக்கு. சரியா? உட்காந்து 4 மணி நேரம் எழுதவும் முடியாது. ஒன்ஸ் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா டெஸ்ட் முடிகிற வரைக்கும் என்ன பண்ணணும், வெளியே வரக்கூடாது. டெஸ்ட்னா ஸ்டார்ட் பண்ணிட்டேன், 2 hours நான் ப்ராப்பரா டெஸ்ட் எழுத போறேன். பேக் வந்தீங்கன்னா டெஸ்ட் சப்மிட் ஆயிடும். சரி, அப்புறம் மறுபடியும் முதல்ல இருந்து தான் நீங்க எழுதணும். ஏற்கனவே கொஸ்டின் பார்த்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் இருக்கும். அப்படி பண்ணக்கூடாது. ஒன்ஸ் உட்காந்தா 2 hours டெடிக்கேட்டடா அந்த 2 hours உட்காந்து டெஸ்ட்டை முடிக்கணும். சரிங்களா? ஓகே, திரும்ப அட்டன் பண்ணணும்னா ரீஅட்டம் தான் வந்து பண்ணணும். புது அட்டம்ப்டா தான் வந்து நீங்க பண்ணுவீங்க. எங்க விட்டீங்களோ அங்கேருந்து வராது. நம்ம பாஸ் பண்ணி வச்சுக்கலாம். அந்த ஆப்ஷன்லாம் நான் இப்போ எடுத்துட்டேன். சரியா? 2 hours ப்ராப்பரா டெஸ்ட் வந்து உட்காரணும். அதே மாதிரி ஆப்பை க்ளோஸ் பண்ணிட்டு வாட்ஸ்அப்ல மெசேஜ் வருது பார்க்கறது, 2 வீடியோ பார்க்கறது, கால் பேசுறது, இதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டு டெஸ்ட்டா மட்டும் அட்டன் பண்ணுங்க. சரிங்களா? 2 hours உங்களுக்காக ஒதுக்குங்க, உங்களுடைய ப்ரிப்பரேஷனுக்காக ஒதுக்குங்க. அதை ப்ராப்பரான டைம் கொடுத்து பண்ணுங்க. சரிங்களா? ஓகே, உங்களுக்கு வேற ஏதாவது இஷ்யூஸ் இருந்ததுன்னா மட்டும் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் எவ்வளவு கொஸ்டின்ஸ் இருக்க போகுது என்ன அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் இங்க இருக்க போகுது. இந்த டெஸ்ட் டெமோ டெஸ்ட், ஒரு சாம்பிள் டெஸ்ட், ஒரு 10 கொஸ்டின் போட்டிருக்கோம். இங்க ஒரு டிக் பாக்ஸ் இருக்கும். அதை டிக் பண்ணிட்டு பண்ணீங்கன்னா இந்த மாதிரி அட்டம் டெஸ்ட்னு எனேபிள் ஆகும், ப்ளூ கலர். சரியா? ஸோ உங்களுக்கு கீழே கடைசியில தெரியும், கொஞ்சமா லைட்டா தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதை டிக் பண்ணால் அது போயிடும் பாருங்க. இப்போ பண்ணால் ப்ளூ கலர் எனேபிள் ஆகும். ஆகுதா? ஓகே. ஸோ அப்போ அட்டம்ப்ட்னு கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே கொஷின் டிஸ்பிளே ஆக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இது சாம்பிள், சும்மா ஒரு டெமோ கொஷின்ஸு. இப்போ இந்த மாதிரி 4 ஆப்ஷன் இருக்கும். எது சரியா இருக்கோ அதை டிக் பண்றீங்க. சரியா? இங்க சேவ் அண்ட் நெக்ஸ்ட்னு இருக்கு இல்லையா, கீழே இருக்கும். ஓகே, ஸோ அதை கொடுங்க. ஒரே செகண்ட், தெரியுதா? ஓகே, முடிச்சதுக்கு அப்புறம் ஸோ எவ்வளோ கொஷின்ஸ் அட்டன் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ கொஷின்ஸ் இன்னும் அட்டன் பண்ணல, எல்லா டீட்டெயில்ஸும் இங்கே இருக்கும். சரியா?
முடிச்சுட்டு சப்மிட்னு இருக்கும் ஒரு ஆப்ஷன். சப்மிட் கொடுத்தீங்கன்னா டைமிங் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ கொஸ்டின் அட்டன் பண்ணியிருக்கீங்க, பண்ணலங்கிறது இருக்கும். சப்மிட் பண்ணிவிடுங்க. பண்ணுங்க அப்படின்னா உங்களுக்கு வியூ சொல்யூஷன் காமிக்கும். இங்கே எவ்வளோ மார்க், எவ்வளோ தப்பு, என்ன அக்யூரசி, எல்லா டீட்டெயில்ஸும் காமிக்கும். சரியா? செக்ஷன் வைஸ் நீங்கள் வந்து உளவியல் எவ்வளவு, மேக்ஸில் எவ்வளவு, ஸோ அதில் என்ன ஸ்கோர் பண்ணிருக்கீங்க, எவ்வளோ தப்பு, எல்லா அனாலிசிஸுமே உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஸோ அதையும் நீங்கள் பார்த்து எந்த செக்ஷனில் வீக்காக இருக்கும், நமக்கு சயின்ஸ் வரலையா, சோசியல் வரலையா, மேக்ஸ் வரலையா அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஆன்சர் ரீட் பண்ணணும்னா ஆன்சரையும் ரீட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரீட் பண்ணிட்டு எங்க தப்பா இருக்கு, எது தப்பா இருக்கு, அந்த கொஸ்டின்ஸை மட்டும் பார்க்கணும்னாலும் பார்த்துக்கலாம். இந்த ரெட் கலர் போட்டிருக்கலாம் இன்கரெக்டா, ஓகே. ஸோ இன்கரெக்ட் கொஸ்டின்ஸ்லாம் நம்ம வந்து பார்க்கணும். ஃபில்டர் பண்ணி நான் வந்து எதெல்லாம் இன்கரெக்ட் போட்டிருக்கேன், நான் எதை வந்து அட்டம்ப்டே பண்ணல, அதுக்கான ஆன்சர் என்ன, எல்லாம் எப்படி வேணாலும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். சரியா? ஓகே. சரி, இப்போ வந்து நான் வந்து ஜாயின் பண்ணல சார், இது ப்ராசஸ். ஸோ உங்களுக்கான டெஸ்ட் எங்கே இருக்கும், எங்கே போட்டிருக்கோம் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்லிடுறேன். ஸோ அங்கே போய் நீங்கள் என்ன பண்ணலாம், டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். இப்போ இது டெமோ டெஸ்ட் நான் சொல்லியிருந்தேன், இதுக்குள்ள இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இதெல்லாமே இருக்குன்னு சொல்லிட்டு. ஆன்லைன் டெஸ்ட் இதுதான் உங்களுக்கான ஆக்சுவல் டெஸ்ட். இதுக்குள்ள வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு ஃபோல்டர் கொடுத்துருப்போம், 1 to 10க்கான டெஸ்ட்டுக்கான ஃபோல்டர் கொடுத்துருக்கேன். இதுக்குள்ள போயிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய டெஸ்ட். சரிங்களா? ஸோ இது வந்து பே பண்ணவங்களுக்கு தான் ஓப்பன் ஆகும். இது லாக்டு கண்டென்ட், ஒன்லி பர்ச்சேஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது ஓப்பன் ஆகக்கூடிய கண்டென்ட். ரைட்டா? ஸோ இதை அட்டம் கொடுத்து அட்டம் பண்ணிக்கலாம். Unlimited attempt, no restriction. So நீங்கள் எத்தனை வாட்டி வேணாலும் எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ பர்ச்சேஸ் பண்ணுறது எப்படின்னா, இப்போ சைட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இங்கேயே பை பண்ணுங்கன்னு காமிக்குது. உங்களுடைய ஸ்டேட் என்னன்னு சூஸ் பண்ணுங்க. கூப்பன் கோட் ஆப்பில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கும் இல்லை வந்து நீங்கள் லேப்டாப்பில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா டைரெக்டாக கூப்பன் இருக்கு. நீங்கள் என்ன பண்ணலாம், ஸோ இந்த சேவ் 10 அப்படிங்கிறத அப்ளை பண்ணாலும் உங்களுக்கு வந்து ஒரு 10% வந்து டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன ப்ரைஸ் இருக்கோ அதை பே பண்ணால் போதும். பை நவுன் இருக்கு இல்லையா, பை நவுவை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஜிபேவோ இல்லை இன்டர்நெட் பேங்கிங் இல்லை வந்து உங்களுடைய கார்டு வச்சு பேமெண்ட் பண்ணுறதா இருந்தால் அதுக்கான ஆப்ஷன் வரும். அங்கே போயிட்டு நீங்கள் பே பண்ணிக்கலாம். சரியா? அவ்வளோதான். ஸோ இது வந்து சிஸ்டமில் யூஸ் பண்ணுறவங்களுக்கு. சார் நான் மொபைலில் யூஸ் பண்ணுறேன் சார், எஸ் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸோ மொபைலில் நம்ம அதிகமான ஆப்பை ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். சரியா? ஸோ அதிகமான ஆப்பை ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதில் மேலேயே பார்த்தீங்க அப்படின்னா போலீஸ் எஸ்ஐக்கான வாரியர் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு அவைலபிளாக இருக்கும். தெரியுதுங்களா? ஓகே. இல்லை அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸ்டோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டோர்னு இருக்கும். அதை டச் பண்ணிவிட்டு வாரியர் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுங்கள். இல்லை எஸ்ஐன்னு சர்ச் பண்ணுங்கள், வந்துடும். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு வாரியருக்கான டெஸ்ட் சீரியஸ் தான். ஓப்பன் பண்ணீங்கன்னா டெஸ்ட் பேட்சோடைய ஓவர்வியூ கண்டென்ட்னு இருக்கும். ஸோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிட்டு என்ன பண்ணலாம், இப்போ நான் சொன்ன அதே மாதிரி ஃபோல்டர்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் வந்து டெமோ டெஸ்ட் அட்டன் பண்ணணும்னா இங்கே பாருங்கள், அட்டம் டெஸ்ட் சேம் அதே தான். இப்போ இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் கொடுங்க, இன்ஸ்ட்ரக்ஷனை படிச்சுட்டு அடுத்து வந்து இந்த டிக் பாக்ஸை டிக் பண்ணுங்கள், அட்டம்ப்ட் டெஸ்ட் கொடுங்க, கொஷின்ஸ் வந்து வியூ ஆக ஆரம்பிக்கும். சரிங்களா? சேம். ஓகேங்களா?
இதே தான். இப்போ நம்ம வந்து சப்மிட் பண்ணிடலாம். ஏன்னா ஒன்ஸ் உள்ளே போயிட்டால் வெளியே வர முடியாது. ஓகே, இப்போ அதே மாதிரி இங்கேயும் சொல்யூஷன் கொடுத்து எல்லாத்துக்கும் என்ன ஆன்சர் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து ப்ராசஸ். இப்போது மற்ற டெஸ்ட் எங்கே இருக்கும்னா நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கே இருக்குது, ஆன்லைன் டெஸ்ட் ஃபோல்டருக்குள்ளே ஓப்பன் பண்ணிவிட்டு, ஸோ இந்த டெஸ்ட் 1 to 10 ஃபோல்டருக்குள்ளே ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட் இருக்கும். சரிங்களா? ஸோ அதை வந்து இப்போது நம்ம பே பண்ணாதான் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். பே பண்ணவங்களுக்கு அது அட்டம் டெஸ்ட்டாக வந்துடும். எப்படி வந்து இந்த டெமோ டெஸ்ட் அட்டம் டெஸ்ட் காட்டுச்சோ அந்த மாதிரி. ஓகேவா? இப்போ உங்களுக்கு ஒரு வேளை நீங்கள் மொபைல் ஆப்பில் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா, ஸோ உங்களுக்கு ஐ ஆம் இன்ட்ரெஸ்டட்னு இருக்கும், அதை டிக் பண்ணுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாச்சும் கூப்பன் கோட் இருக்கா அப்படிங்கிறத ஓவர் வியூ பேஜில் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா அவைலபிள் ஆப் ஆஃபர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா, தெரியுதா? அவைலபிள் ஆஃபர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கும். சரியா? இதை டச் பண்ணதுமே I am interested touch பண்ணினுமே உங்களுக்கு வந்து உங்களோட வாட்ஸ்அப்புக்கும் உங்களோட ஒரு எஸ்எம்எஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜஸ் வரும். இந்த மாதிரி நீங்கள் பே பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்திருக்கா மெசேஜ் வந்துடும், வாட்ஸ்அப்பில் வந்துடும். ஸோ அதே மாதிரி ஒரு டெக்ஸ்ட் மெசேஜும் உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அந்த லிங்க் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதை ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ இல்லை உங்களோட டெக்ஸ்ட் மெசேஜ்லேயோ அந்த லிங்க் வந்துருக்கும், அதை டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பேமெண்ட் பேஜுக்கு போயிடும். ஓகேவா? நீங்கள் அதுக்கப்புறம் பே பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேமெண்ட் ஆப்ஷன் காமிக்குதுங்களா? எஸ். ஸோ இதில் நீங்கள் ஜிபேவோ ஃபோன்பேவோ பேடிஎம்மோ எது வேணாலும் சூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஒன்றே ஒன்று பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, ஸோ உங்களுக்கு முக்கியமாக இந்த ஆஃபரை சூஸ் பண்ணிட்டு இருந்துச்சுன்னா அந்த கூப்பன் கோட் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பேனை கொடுங்க. இல்லை அந்த கூப்பன் கோட் நீங்கள் அப்ளை பண்ணனா அந்த ஃபுல் அமௌண்ட் என்ன இருக்கோ அதுதான் உங்களுக்கு வந்து பே பண்ண சொல்லும். ஓகே, ஸோ இவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிள். ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது இஷ்யூஸ் இருந்தனாலும் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஓகே, ஸோ ஜாயின் பண்ணுறவங்க இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க, லேட் பண்ண வேணாம். நான் நிறைய டெஸ்ட் இருக்குது. ஒன்ஸ் நீங்கள் எல்லாரும் ஒரே டைமில் வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா எனக்கும் கைட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். என்ன படிக்கணும், என்ன மிஸ்டேக்ஸ் பண்ணுறீங்க, ஓகே இந்த டெஸ்ட் எழுதுனீங்களா, ஓகே இவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் இருக்கும், அடுத்து என்ன பண்ணலாம், எப்படி படிக்கணும், எந்த ஆங்கிளில் கொஷின்ஸ் வரப்போகுது அப்படிங்கிறத நாமளே வந்து கைட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் மொபைல் ஆப்லேயே உங்களுக்குன்னு ஒரு குரூப் இருக்கும், அதில் கேளுங்க. இல்லை அப்படின்னாலும் எங்களோட கான்டாக்ட் நம்பர் கீழே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு இல்லையா, அந்த நம்பருக்கு கேளுங்க. சரியா? இதில் உங்களுக்கு தெளிவான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுப்பாங்க. கான்டாக்ட் பண்ணியும் கேளுங்க, கால் பண்ணி பேசணும்னாலும் கால் பண்ணுங்க. காலையில் ஒரு 10 மணிலேருந்து ஈவினிங் 6 மணிக்குள்ளே பண்ணுங்க. சரிங்களா? வேற ஏதாவது சப்போர்ட் வேணாலும் கேளுங்க, அப்டேட் பண்ணுவாங்க. ஒன் பை ஒன் இதுக்குள்ளே இன்னும் நிறைய கண்டென்ட் வந்து உங்களுக்கு வந்து அடிஷனலாக ஆட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ ஸ்டார்ட் என்ன எல்லாரும் கொஞ்சம் இப்போ தான் இன்ஃபர்மேஷன் வந்து போயிட்டு இருக்கு, ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஒரே அடியாக கொண்டு போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு 50 பேர் இருக்கீங்கன்னா 50 பேர், 100 பேர் இருக்கீங்கன்னா 100 பேரையும் வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாக வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி ஒரு 10 பேர் இருக்கீங்க, நாளைக்கு ஒரு 10 பேர் ஜாயின் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கேப் விழும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மந்த்துக்குள்ளே, மந்த் எண்டுக்குள்ளே, சரிங்களா? 1ஆம் தேதி 2ஆம் தேதி மேக்ஸிமம் அதுக்குள்ளே வந்து என்ரோல் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுக்கப்புறம் இதை நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். ஏன்னா வேற ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு பேட்ச் நம்ம கொண்டு போகும்போது அவங்களுக்கான அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் முதல்ல இருந்து கொண்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு டைம் ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் தான். ஏன்னா நம்ம அடுத்தடுத்த வேலைகள் இருக்குது, கிளாஸ் இருக்குது, ஸோ அதையும் நம்ம வந்து பார்க்கணும், சரியா? ஸோ டெஸ்ட் இருக்குது, கொஷின்ஸ் இருக்குது, உங்களுக்கான சப்போர்ட் இது எல்லாமே இருக்குது. அதனால் ஓகே, ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கேளுங்க. ஸோ தேவைப்படுறவங்க இம்மிடியட்டாக ஜாயின் பண்ணிவிட்டு உங்களோட ப்ரிப்பரேஷன் ஸ்டடி பிளானை பாருங்கள், படிக்க ஆரம்பிங்க, டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கு அதில் ஏதாவது டவுட் இருந்தால் கான்டாக்ட் பண்ணுங்க. Okay, so thank you, see you in the next class. All the best.